வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கன்னி ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சி கன்னிராசிக்கு அடுத்த ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் என்னவெல்லாம் சனி பகவான் செய்ய போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. சனி பகவானுடைய ஒரு சிறு நகர்வு கூட ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அளவும் குணம் கொண்டது. சனி பகவான் நினச்சா ஒருத்தர் வந்து உயரத்தில் தூக்கி வச்சு கொண்டாடவும் முடியும், அதே நேரத்தில் அவரை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போய் அவரை சிரமப்படுத்தவும் முடியும். அந்த ஒரு சக்தி சனி பகவானுக்கு இருக்குது. இந்த சக்தி ஏன் அப்படின்னு சொன்னால், சனி பகவான் ஒரு நீதிமான். நாம் சனி திசை நடக்கிற காலத்தில் நாம் எந்த அளவுக்கு நியாயம், தர்மம், நீதிக்கு கட்டுப்பட்டு நாம் வாழறோமோ அதுக்கு தகுந்தபடி நேரமே கெட்டிருந்தால் கூட ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் நேர்மையாக வாழும்போது அதற்கான அற்புதமான பலன்களை தரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் எந்த திசையில் செல்கிறாரு, உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு உங்களோட வாழ்க்கை மேலே போக போகுதா, இல்லை இன்னும் கீழே போக போகுதா, இல்லை ரெண்டுக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி இருக்க போகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சனியின் மூலமாக வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வீழ்ந்தவர்கள் அதை விட அதிகமாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர் தான் சனி பகவான். இப்போ வக்கர பெயர்ச்சி அடைகிறார் இந்த காலத்தில். அது என்ன வக்கர பெயர்ச்சி? எல்லாத்துக்கும் இந்த கொஸ்டின் இருக்கும். சனி பகவான் வந்து எப்பவுமே முன்னும் பின்னும் நகர்ந்து ஒரு ராசி மற்றும் நட்சத்திரத்திற்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். சில சமயத்தில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி பின்னோக்கி நகர்வதைத்தான் சனி வந்து வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. இவர் இந்த முறை வக்கர பெயர்ச்சி அடைகிறாரு. அதாவது கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு வராரு. இந்த நூற்றி நாற்பது நாள் சனி வந்து வக்கர பெயர்ச்சி காலமாக பார்க்கப்படுது. இந்த முப்பதாம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைந்த சனி பகவான் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்டம் நட்சத்திரத்தை போய் சேர்றாரு. இந்த நூற்றி நாற்பது நாள் என்ன பலன் இருக்கும், அடுத்து இந்த ஒரு வருடத்திற்கு கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்னா, இத்தனை நாளாக ஒரு வாடகை வீட்டில் இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். பழைய கடன்கள் இருக்குது, சொத்து மேலே, வீட்டு மேலே, பிஸ்னஸ் ரீதியாக கடன்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கடன்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சனி வக்கர பயிற்சியிலேருந்து இருக்குங்க. அதே போல் வீடு கட்டுறதுக்கு நிலமாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாயம் சார்ந்து நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த சனி வக்கர பெயர்ச்சியிலேருந்து இருக்குது, கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கு, அல்லது அரசு வேலைக்காக நான் ஒரு எக்ஸாம் பொது தேர்வு ஒன்று எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கும் அரசு சம்பந்தமான வேலை உங்கள் வீட்டு வாசலை தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும்.
வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலமாக இனி வரும் காலங்கள் இருக்கும். அதுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் ஒரு அடித்தளமாக அமைச்சு கொடுக்குங்க. அரசு வேலையை தவிர நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, அங்கே வந்து சம்பளம் குறைவாக இருக்குது, ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துக்கிறோம், ப்ரமோஷன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். அதுவும் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், அதுவும் சம்பள உயர்வோடு கிடைக்கும். ஒரு நார்மலாக ஒரு லேபர் ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்க, நல்லா தகுதி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மேனேஜர் லெவலுக்கு நீங்கள் அதிக உயரத்துக்கு நீங்கள் போய் ஒரு பெரிய சிம்மாசனத்தில் உட்காரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் நிச்சயமாக இருக்குங்க. ஸோ இதை வந்து கன்னிராசி நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. நிறைய வாய்ப்பு கிடைக்கும், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல வேலைகள் உங்களுக்கு வீடு தேடி வந்து ஒரு அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்கள் வாசல் கதவை தட்டுனா அது எந்த மாற்றமும் இல்லை. அதில் வந்து உங்கள் தகுதிக்கான நல்ல வேலையை செலக்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய முக்கியமான வேலையாக கண்டிப்பாக இருக்கும். இந்த காலத்தில் காசு பணம் இல்லை, கையில் செலவு காசு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற வேலையில் போதிய வருமானம் இல்லைன்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் அப்படி நினைக்கவும் தேவையில்லை, புலம்பவும் தேவையில்லை. ஏன்னா இந்த குருபெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையே மாறப்போகுது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு புதிய உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. சமுதாயத்திலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நண்பர்கள் மத்தியிலையும் சரி ஒரு நல்ல பேர், ஒரு நல்ல மதிப்பு வந்து கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு அமைச்சு கொடுக்குங்க. அதுவுமே பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த ரிஷபத்தில் இரண்டாம் இடத்திற்கு வந்த இந்த குரு பகவான் பெண்களுக்கான குருபெயர்ச்சியே பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சூப்பராக டெவலப் ஆகும். அதன் மூலமாக கையில் வந்து என்றைக்குமே காசு இல்லாத நிலையை வந்து கண்டிப்பாக உருவாக்கி தரும். அதனால் இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை சரியாக பார்த்தீங்க அப்படின்னா இனி வரும் காலம் எந்த நிலையிலையுமே வந்து காசு இல்லை, பிஸ்னஸ் இல்லை, சேமிப்பு இல்லைன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ அதுக்குண்டான அற்புதமான காலமாக, பெரிய உச்சம் தொடக்கூடிய காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதுலேயுமே சில கெடு பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யுது. அது என்ன மாதிரியான கெடு பலன்கள் இருக்கும் அப்படின்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாருங்க சனி பகவான். இந்த தலைவலி வர மாதிரி இருக்கும். அதே போல் திருமணத்துக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அல்லது கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு நீங்கள் திருமணம் செய்கிறதுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. நல்ல வேலை, நல்ல ஒரு உயர்ந்த குடும்பத்திலிருந்து வரன் வருது அப்படின்னா கண்ணை மூடிட்டு எதையும் பண்ணக்கூடாது. அவங்களுடைய ஜாதகத்தை நல்லா முறையாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதில் பேக்ரவுண்டு, கேரக்டர் வைஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கும்போது இன்னுமே வந்து உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு வளமான ஒரு எதிர்காலமாக கண்டிப்பாக மாறுங்கனால திருமண விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் அவசரப்படாதீங்க, பொறுமையாக பாருங்கள். நிறைய வரன்கள் வரும், நல்ல நல்ல வரன்கள் வரும். கன்னிராசிக்கு ஒத்து போகக்கூடிய வரன்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை நல்லா செக் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்குங்க. அதே போல் உடல்நிலையில் தலைவலி மட்டும் இல்லாமல் ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று பிரச்சனைகள், அல்சர், கேஸ்ட்ரிக் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகிறதுக்கும் காரணமாக இருக்கும். அதனால் பேச்சில் கவனம் இருங்க, அவசரப்பட வேண்டாங்க. எல்லாமே விட்டு கொடுத்து போகிறது கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்பவுமே ஏற்றமாக இருக்குங்க. கன்னிராசி மாணவர்களை பொறுத்தவரை இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறனால நீங்கள் படிச்சிருக்கிற படிப்பு, தேர்ந்தெடுக்கிற கல்லூரி உங்களுக்கு பெரிய மேன்மையை கொடுக்கும். ஸோ அதில் விளையாட்டுத்தனத்தை குறைச்சிட்டு நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெற முடியும். மாணவர்களுக்கான வாழ்த்துக்களுங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சியை இன்னுமே ஒரு சிறப்பான நாட்களாக மாற்றிக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு கேட்டால், நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து எள் எண்ணெய் தீபம் போட்டு சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது. அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் ரெண்டு நெய் தீபம் போட்டு கால பைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது இன்னுமே ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்கனால இந்த ரெண்டு வழிபாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து கன்னிராசிக்கான ஒரு பொது பலன் தான். இதில் திருமணம் சார்ந்து உங்கள் வேலை சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.